வடக்கு மாகாண கல்வி பண்பாளர்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பாக ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையிலே ஆளுநர் செயலகத்தில் இன்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சு, கல்வி திணைக்களம், கலாசார அலுவலர்கள் பிரிவு, விளையாட்டுத்துறை திணைக்களம் என ஒவ்வொரு திணைக்களத்தினதும் முன்னேற்றங்கள் தொடர்பாக இதன் போது ஆராயப்பட்டன. கல்வித்துறை தொடர்பாக பாடசாலை சமூகம், பெற்றோர் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளாலும் ஆளுநருக்கு நேரடியாக மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலும் வலய கல்வி பணிப்பாளர்களிடம் ஆளுநரால் இதன் போது கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்த கூட்டத்திலே வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மா. பட்ரிக் நிரஞ்சன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிடக்குதானே சின்ன இந்த சின்ன சின்ன நாட் பெரிய பிக் அமௌண்ட்னாலும் பரவாயில்லை. ஏன் அதை அப்படி கேட்கணும் தெரியல. அப்படி நேரடியாக அங்கே கேட்க அவ்வளோ அனுப்பு இது அனுப்புன்னு நேற்று முதல் கதைக்கப்பட்டது. அதில் கதைச்சு கொண்டிருக்கீங்க. அதெல்லாம் உண்மையில் ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறது தான் வழிவகுக்கும். ஷோர்டேஜாக இருக்கிற பாடங்கள் கூட பாடத்துக்குரிய ஆசிரியர் கூட அதை நாங்கள் என்ன மாதிரி வயசாக பார்க்கணும், என்ன மாதிரியான இடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், மற்றது கூடுதலான பிள்ளைகள் இருக்கிற இடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், பின்தங்கிய இடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அந்த அடிப்படையில் நாங்கள் ஓரளவுக்கு பேலன்ஸாக வச்சிருக்கணும். ஒரே ஸ்கூல்லேயே எல்லா பாடங்களும் இல்லாமல் இருந்தால் அது மிக மோசமாக பாதிச்சு போடும். அப்போ அதை பார்க்க வேண்டியது அது வலிய கிளி பண்ணுவார்களாம். இந்த ஒரு இதான் நீங்கள் அது உங்களோட பொறுப்பு தான் மிக முக்கியமானது. அது மாதிரி அதை இந்த அசஸ் பண்ணி அதை இந்த அந்த பள்ளிக்கூடங்களை அசஸ் பண்ணி நீங்கள் ஃபீல்ட் விசிட் செய்ய அசஸ் பண்ணி அவைக்கு என்னென்ன தேவை இருக்குன்னு, உண்மையான தேவை என்னன்றதை ஆராய்ஞ்சு அதை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியது அது உங்களோட பொறுப்பு தான்.
ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் ரிலீஸ் கொடுத்த பிறகு இந்த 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 தியரியை போட்டு இந்த இந்த கடமை நேரத்துக்கு பிறகு தாங்கள் இந்த பாடசாலையிலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள் என்று ரிலீஸ் கொடுத்தா பிறகு சில பிரின்சிபல்ஸ் அந்த டீச்சர்ஸ் அங்கே சைன் பண்ண விட்டு இருக்கிறதா.
தான் ரெண்டாவது தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமென்னு சொன்னால் அப்பீல் பண்ணுறது. அதை நாங்கள் இப்போ சாதகமாயோ பாதகமாயோ கருத்தில் எடுக்கலாம். மண்டபடியாக இப்போ நாங்கள் நிர்வாகமே செய்ய இயலாமல் இருக்க இயலாதே. கௌரவ ஆளுநர் சொன்ன பிறகு, நாங்கள் சொன்ன பிறகு, செயலாளர் சொன்ன பிறகு உங்களோட மட்டத்தால் அது செய்ய இயலாண்டா டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்ட பிறகு போகாட்டி.